ஓமலூரில் திமுக இளைஞரணி சார்பாக தெருமுனை பிரச்சார கூட்டம். சேலம் மத்திய மாவட்ட திமுக ஓமலூர் கிழக்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் இளைஞரணி சார்பாக முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பிறந்தநாளை முன்னிட்டு சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரனின் ஆலோசனையின்படி தமிழக அரசின் சாதனைகளை விளக்கும் தெருமுனை பிரச்சார கூட்டம் ஓமலூர் 5வது வார்டுக்கு உட்பட்ட கள்ளிக்காடு பகுதியில் நடைபெற்றது. ஓமலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் OM Ramesh தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய திமுக தலைமை கழக இளம் பேச்சாளர் யுவராஜ், கடந்த 4 ஆண்டுகளில் தமிழக அரசு செய்த பல்வேறு சாதனைகளை பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தார். குறிப்பாக மகளிருக்காக திமுக அரசு செயல்படுத்திய மகளிர் உரிமை தொகை, கட்டணமில்லா பேருந்து பயணம், தோழி விடுதி, உயர்கல்வி தொடர உதவித்தொகை, மகளிர் குழு உள்ளிட்ட திட்டங்களை குறித்து விளக்கினார்.
இளைய சமுதாயம், நாங்கள் இளைஞரணி எல்லாருமே அவரை வந்து அப்பா அப்பான்னு கூப்பிட ஆரம்பிச்சோம்.
இன்னைக்கு திமுக ஆட்சி அமைந்து 4 வருஷம் மட்டும்தான். அந்த 4 வருஷத்துல மட்டுமே கிட்டத்தட்ட இந்த ஓமலூர் பேரூராட்சியில் மட்டுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா 15 வார்டு இருக்கு இல்லைங்களாம்மா? 15 வார்டு இருக்கு இந்த ஓமலூரில் பேரூராட்சியில். அந்த 15 வார்டில் மட்டுமே கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் அளவிற்கான திட்டத்தை நாங்கள் செயல்படுத்தி காட்டியிருக்கின்றோம்.
காலையில நீங்க எந்திரிச்ச உடனே உங்க பையனை ரெடி பண்ணி பள்ளிக்கு மட்டும் அனுப்புங்க. நீங்க செய்ய வேண்டிய வேலை உங்க குழந்தைகளை ரெடி பண்ணி பள்ளிக்கு மட்டும் அனுப்புங்க. அங்க அவங்களுக்கு தேவையான காலை உணவை அரசு வழங்கும். அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு உயர்கல்வியில் படித்தால் மாதந்தோறும் ரூபாய் 1000. ஆக ஒரு குடும்பத்துல ஒரு தாய்க்கு தேவை கனவுகளோடு இருந்திருப்பீங்க படிச்சுட்டு. மேலும் நம்ம படிப்பு கிட்டத்தட்ட 2 லட்சம் விவசாயிகளுக்கு குழந்தைகளுடைய படிப்பை மேலும் மேலும் முன்னேறுகிறதுக்காக கொண்டு வந்து.